வணக்கம், சென்னையிலேருந்து சுப்புலக்ஷ்மி. இன்றைக்கி நான் கருவேப்பிலை வச்சு ஒரு புளியோதரை செஞ்சு காட்ட போகிறேன்.
அடுப்பில் பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் சூடானதும் அதில் தனியா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சீரகம், சும்மா ஒரு நாலு வெந்தயம், மிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் வாசனை வர வரைக்கும், கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கணும். இது நல்லா வாசனை வர்றது, கலரும் மாறி இருக்குது. இப்போ இதில் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்துக்கணும். இந்த ஈரத்தன்மை போய் லேசாக அது வதங்குற மாதிரி வரும். அப்போ அது அந்தளவுக்கு வதங்கினா போதும். இந்த புளியோதரை ரொம்ப நல்லாயிருக்கும். யூஷுவல் புளியோதரை விட இந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ருசியும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை எல்லோரும் தூக்கி தான் போடுவாங்க. நம்ம பொடி துவையலெல்லாம் செய்வோம், குழம்பு செய்வோம். இந்த புளியோதரை ஒரு டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை நான் முந்தினாலே கூட நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா மார்னிங் சாதம் மட்டும் வச்சு டிஃபன் பாக்ஸுக்கு கூட செஞ்சு அனுப்பலாம். நம்ம ஊருக்கெல்லாம் போகும்போதும் இது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒன்றும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இது போல் பொடி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாதத்துக்கு கொண்டக்கடலை வேக வச்சு கூட அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி புளியோதரை மாதிரி டைப்பில் செய்கிற சாதத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை, மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இப்போ இதில் இது மாதிரி திக்காக கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை போட்டுக்கலாம். இந்த மஞ்சத்தூள், புளி அந்த வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும். அது தேவையான அளவு உப்பு.
இது நம்ம இது மாதிரி இந்த பேஸ்ட்டு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நாலு நாளைக்கு அது மாதிரி நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜில். இது முன்னாடியே செஞ்சு வச்சுட்டா மார்னிங் டைமில் டிஃபன் பாக்ஸ் கட்டும்போது இது மத்தியானம் லஞ்சுக்கு இந்த பொ இதை பரட்டிட்டு சாதம் மாதிரி அனுப்பலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போது இது மாதிரி வடித்த சாதத்தை போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த கறிவேப்பிலைபுளியோதரை ரெடி ஆகிடும். இப்படி கலந்து எடுத்துக்கிட்டோம்னா சாதம் ரெடி ஆகிடும். இந்த கருவேப்பிலை வாசனை தனியா வாசனையோட ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி டெம்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், ஹெல்த்தி கூட. கருவேப்பிலையை எல்லோரும் தூக்கி தான் போடுவாங்க. இந்த மாதிரி வெறும் கருவேப்பிலை சாதம் இல்லாமல் இது புளிஹோரை மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
கறிவேப்பிலைபுளியோதரை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.